அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்று உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். 12 நாள் யுத்தத்தின் பின்னர் மக்கள் முன்பாக வந்த ஈரான் உச்ச தலைவரை பார்த்ததும் ஆர்ப்பரித்த ஈரானிய மக்கள். எங்கள் தலைவருக்காகவே நரம்புகளில் ரத்தம் பாய்கின்றது. ஈரான் அரசு தலைவரை பார்த்து உணர்ச்சி பொங்க மக்கள் முழக்கம். ஈரான் இஸ்ரேல் இடையிலான 12 நாட்கள் போரின் பின்னர் ஈரானின் அதிஉச்ச தலைவர் அயதுல்லா அல் கமேனி எங்கிருக்கின்றார் என்ற விடயம் மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருந்தது. இஸ்ரேலிய அமெரிக்க ஊடகங்கள் அயதுல்லா அல் ஹமேனிக்கு ஏற்பட்ட நிலை குறித்து பல்வேறுபட்ட வதந்திகளை பரப்பியிருந்ததுடன் அவருடைய வீடியோ உரைகள் அனைத்தும் AI மூலம் வெளியிடப்படுவதான சந்தேகங்களையும் கிளப்பியிருந்தார்கள். அது மட்டுமல்ல, அயதுல்லா அல் ஹமேனியின் நிலை குறித்து உறுதியற்ற தகவல்களை இவர்கள் தொடர்ச்சியாக வெளியிட்ட நிலையில் இஸ்ரேல் உடனான போருக்கு பின்னர் முதன்முறையாக நேற்றைய தினம் ஆயிரக்கணக்கான மக்கள் முன்பாக ஈரானின் அரசு தலைவர் அயதுல்லா அல் கமேனி தோன்றியுள்ளார். அப்போது எங்களது தலைவருக்காகவே நரம்புகளில் ரத்தம் பாய்கின்றது என மக்கள் நெகிழ்ச்சியுடன் முழக்கங்களை எழுப்பியதுடன் எங்கள் தலைவரை பாதுகாப்போம் எனவும், குறிப்பாக இரத்தத்திற்காக ஈரானில் உயிரிழந்த இராணுவ தளபதிகள் அணு விஞ்ஞானிகளின் இரத்தத்திற்காக பழிவாங்குவோம் என்றும் மக்கள் கோஷங்களை எழுப்பிய காட்சிகளை பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஈரானின் உச்ச தலைவரின் நிலை குறித்து பல்வேறுபட்ட சந்தேகங்களை இஸ்ரேல் அமெரிக்க மேற்கத்திய ஊடகங்கள் வெளியிட்ட சூழ்நிலையில் மக்கள் முன் நேரடியாக வந்த அயதுல்லா அல் கமேனி ஈரானிய மக்களின் மனதில் என்ன இருக்கின்றதோ அதை நிறைவேற்றுவோம் எனவும், எம்மீது குற்றங்களை இழைத்த எதிரிகளுக்கு நிச்சயமாக தகுந்த தண்டனை வழங்கப்படும் எனவும் கூறியிருப்பது மீண்டும் இஸ்ரேல் மீதான தாக்குதலுக்கு ஈரான் தயாராகிவிட்டதா என்ற கேள்விகளை எழுப்பியிருப்பதுடன் பல்வேறு பரபரப்பான விடயங்களையும் தற்போது சந்தேகங்களையும் எழுப்பியுள்ளது. பிரிக்ஸ் அமைப்பின் மாநாட்டிற்காக ஒன்று கூடும் பிரிக்ஸ் நாடுகளின் தலைவர்கள். பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் சர்வதேச நலன்களுக்கான சக்தியாக பிரிக்ஸ் அமைப்பு பரிணமித்திருப்பதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி தனது 5 நாடுகளின் சுற்றுப்பயணத்தை கடந்த 2ஆம் தேதி தொடங்கினார். அவர் மேற்கு ஆப்பிரிக்க நாடான கானா மற்றும் கரிபியன் தீவு நாடான டிரினிடாட் டொபாகோ ஆகியவற்றுக்கு சென்று பல்வேறுபட்ட நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற பின்னர் தென் அமெரிக்க நாடான அர்ஜென்டினாவை சென்றடைந்தார். அங்கும் அவர் பல்வேறுபட்ட நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார். அர்ஜென்டினா பயணத்தை முடித்துக்கொண்டு தனது சுற்றுப்பயணத்தின் 4வது நாடாக பிரேசிலுக்கு நேற்றைய தினம் புறப்பட்டு சென்றார். அங்கு நடைபெறும் 17வது பிரிக்ஸ் அமைப்பு உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக அவர் பிரேசிலை சென்றடைந்தார். பிரேசிலின் ரியோ டி ஜெனிரேவாவுக்கு சென்றடைந்த பிரதமர் மோடிக்கு விமான நிலையத்தில் பிரேசில் அரசின் சார்பில் சம்பிரதாய வரவேற்பு அளிக்கப்பட்டது.
பிரதமர் மோடியை அந்நாட்டு அதிபர் லூலா ஆரத்தழுவி மகிழ்ச்சியுடன் வரவேற்றார். பிரிக்ஸ் மாநாடு குறித்து பிரதமர் மோடி எக்ஸ் வலை தலைவர் பதிவில் கூறியுள்ளதாவது: உலக நாடுகளின் நன்மைக்காக பிரிக்ஸ் அமைப்பு ஒரு சக்தி வாய்ந்த அமைப்பாக மாறியிருக்கின்றது. இந்த ஆண்டு பிரிக்ஸ் உச்சி மாநாட்டை ரியோடி ஜெனீரோவில் நடத்தியதற்காக அதிபர் லூலாவுக்கு நன்றி. பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் சர்வதேச நலன்களுக்கான சக்தியாக பிரிக்ஸ் அமைப்பு இருப்பதாக அவர் பதிவிட்டுள்ளார். இந்நிலையில் பாலஸ்தீனத்தின் ஒரு பகுதியே காசா என்றும் காசாவையும் பாலஸ்தீனத்தையும் பிரிக்க முடியாது என பிரிக்ஸ் அமைப்பினுடைய முக்கிய தலைவர்கள் செய்தி வெளியிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்யா உக்ரைன் கடுமையான மோதல், காசாவில் இஸ்ரேலின் எல்லை மீறிய இனப்படுகொலை, ஈரான் இஸ்ரேல் இடையிலான பதற்றம் போன்றவற்றுக்கு நடுவே பிரிக்ஸ் அமைப்பின் இம்முறை மாநாடு உலகளவில் எதிர்பார்க்கப்படும் ஒன்றாகவும் அனைத்து நாடுகளாலும் உற்று நோக்கப்படும் ஒரு விடயமாகவும் மாறியுள்ளது. பாகிஸ்தான் நாட்டின் லாகூர் மாகாணம் பக்தாதி நகரில் 5 அடுக்குமாடிகளை கொண்ட குடியிருப்பு காணப்படுகின்றது. இந்த அடுக்குமாடி குடியிருப்பு 40க்கும் மேற்பட்டோர் வசித்து வந்தனர். இந்நிலையில் இந்த அடுக்குமாடி குடியிருப்பு நேற்று அதிகாலை இடிந்து விபத்துக்குள்ளானது. இதில் பலரும் இடிபாடுகளுக்குள் சிக்கிக் கொண்டார்கள். இந்த சம்பவம் குறித்து அறிந்த மீட்புக் குழுவினர் விரைந்து வந்து இடிபாடுகளுக்குள் சிக்கியவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். சிலர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்கள். ஆனாலும் இந்த விபத்தில் கட்டிட இடிபாடுகளுக்குள் சிக்கி 9 பெண்கள் உட்பட 27 பேர் உயிரிழந்தனர். மேலும் இந்த விபத்தில் மேலும் சிலர் இடிபாடுகளுக்குள் சிக்கியுள்ளதாகவும் அவர்களை மீட்கும் பணி துரிதமாக நடைபெற்று வருவதாகவும் கூறப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் மத்திய டெக்சாஸில் ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தில் இறந்தவர்களின் எண்ணிக்கை சடுதியாக அதிகரித்துள்ளது. இதன்படி பேரழிவு வெள்ளத்தில் குறைந்தது 66 பேர் உயிரிழந்ததாகவும், குறிப்பாக கெர் கவுண்டியில் 59 பேர் உட்பட இந்த எண்ணிக்கை 68ஆக உயிரிழந்திருக்கலாம் என்றும் கூறப்படுகின்றது. மேலும் 20க்கும் மேற்பட்டவர்கள், குறிப்பாக ஒரு கிறிஸ்தவ கோடைக்கால முகாமில் இருந்த சிறுமிகள் காணாமல் போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தெற்கு மத்திய டெக்சாஸில் குறிப்பாக சான் அன்டோனியாவில் இடி மற்றும் மின்னலுடன் கூடிய கனமழை பெய்ததால் குவாடலூப் ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கே இந்த நிலைக்கு காரணம் என அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். இதனால் பலர் வெள்ளத்தில் சிக்குண்டதாகவும் மற்றும் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அமெரிக்க ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். இதன்படி படகுகள் மற்றும் உலங்கு வானூர்திகள் மூலம் மீட்புக் குழுக்கள் தேடுதல் பணிகளை மேற்கொண்டு வருவதாகவும் கூறப்பட்டுள்ளது. பறக்கும் விமானத்தில் பெண் செய்த சம்பவத்தினால் அவசரமாக தரையிறக்கப்பட்ட அமெரிக்காவின் விமானம். அமெரிக்க ஏர்லைன்ஸ் விமானத்தில் அருகிலிருந்த பெண்ணின் செல்போனில் ட்ரிப் எனும் குறுஞ்செய்தி இருந்ததை பார்த்து விமானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் இருக்கலாம் என பெண்ணொருவர் குறிப்பிட்டதை அடுத்து விமானி விமானத்தை அவசரமாக தரையிறக்கப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது.
மேற்கத்திய தீவுகளில் ஒன்றான போர்ட்டோ ரிக்கோவில் உள்ள சான் ஜானிலிருந்து அமெரிக்காவின் டல்லாஸ் நகருக்கு 193 பயணிகளுடன் அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானம் புறப்பட்டு சென்று கொண்டிருந்தது. அப்போது இரு பெண்கள் அருகருகே அமர்ந்துள்ளார்கள். ஒரு பெண்ணின் செல்போனை மற்றொரு பெண் பார்த்தபோது அந்த போனில் ட்ரிப் என்ற குறுஞ்செய்தி வந்துள்ளது. உடனடியாக அந்த பெண் விமான பணிப்பெண்ணை அழைத்து வெடிகுண்டு மிரட்டலுக்கான மெசேஜ் வந்துள்ளதாக அனைவருக்கும் அபாய அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். உடனடியாக விமான பணிப்பெண் விமானிக்கு தகவலை தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து விமானத்தை இஸ்லா வெர்டேவுக்கு திருப்பி அவசரமாக விமானி தரையிறக்கியுள்ளார். பின்னர் விசாரணையின் போது தான் ட்ரிப் என்பதை பார்த்து தவறாக தகவல் தெரிவித்துள்ளது தெரிய வந்தது. சமூக வலைதளத்தில் அந்த பெண்ணுக்கு கண்டனம் வலுத்து வருவதுடன் இந்த விமானம் தொடர்பான செய்திகளும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ட்ரம்பின் உத்தரவுக்கு ஜப்பான் கட்டுப்படாது, பிரதமர் ஷிகேரு இஷிபா தெரிவிப்பு. அமெரிக்காவின் வரி விதிப்பை ஜப்பான் எளிதில் ஏற்றுக்கொள்ளாது என்று ஜப்பானின் பிரதமர் ஷிகேரு இஷிபா தெரிவித்துள்ளார். ஜப்பானிய பொருட்களுக்கு அமெரிக்கா 35% வரை வரி விதிப்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். வரும் புதன்கிழமைக்கு பின்னர் இது அமுலாகின்றது. அமெரிக்க வாகனங்கள் மற்றும் அரிசியை ஜப்பான் அதிகளவில் இறக்குமதி செய்ய ட்ரம்ப் வலியுறுத்தியுள்ளார். இந்நிலையில் அமெரிக்க அரசுடன் ஜப்பான் தொடர்ந்து பேச்சு நடத்தி வருகின்றது. இதனிடையே ஞாயிற்றுக்கிழமை பேசிய ஜப்பான் பிரதமர் ஷிகேரு இஷிபா, இவ்விவகாரத்தில் அமெரிக்காவுடன் எளிதில் உடன்பட்டுவிடப் போவதில்லை, ஆகவே பேச்சுவார்த்தையில் இழுபறி நீடிப்பதாக தெரிவித்தார். அமெரிக்காவும் ஜப்பானும் கூட்டாளிகளே, ஆயினும் சொல்ல வேண்டிய விடயத்தை சொல்லித்தான் ஆக வேண்டும். உலகின் மிகப்பெரிய முதலீட்டாளராக ஜப்பான் திகழ்கின்றது. அமெரிக்காவில் அதிக வேலை வாய்ப்புகளை ஜப்பான் நாடே உருவாக்கியுள்ளது. அமெரிக்காவில் அதிக முதலீடு செய்துள்ள நாடு ஜப்பான். அப்படி இருக்கும்போது பிற நாடுகளை கையாள்வது போல் ஜப்பானையும் கையாளக்கூடாது என அமெரிக்காவுக்கு காட்டமான பதிலை ஜப்பான் பிரதமர் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. காசாவில் போரின் இலக்குகள் தற்போது அரசியல் மயப்படுத்தப்பட்டுள்ளதாக இராணுவ தளபதி தெரிவித்த கருத்துக்கள் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கும் இஸ்ரேலிய இராணுவ தளபதிக்கும் இடையில் கருத்து முரண்பாடுகளை உருவாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் தொடர்ச்சியாக போரை நீடித்து சென்றால் அது மிகப்பெரிய அளவில் பொதுமக்களின் உயிரிழப்புக்கு வழிவகுக்கும் என்பதுடன் காசாவில் சிக்கியுள்ள பணைய கைதிகளின் உயிரிழப்புக்கும் வழிவகுக்கும் என அமைச்சரவை கூட்டத்தின் போது இஸ்ரேலிய இராணுவ தளபதி தெரிவித்துள்ள விடயம் நெதன்யாகு இராணுவ தளபதிக்கிடையே மிக பெரும் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. அத்துடன் தொடர்ச்சியான போர் மற்றும் அண்மைய சில நாட்களாக காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்தினரின் உயிரிழப்புகள் அதிகரித்துள்ள சூழ்நிலையில் களத்தில் இருக்கும் இஸ்ரேல் இராணுவத்தினரும் ரிசர்வ் படையினரும் காசா போர் முனைக்கு செல்ல மறுப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. ஆயிரக்கணக்கான இஸ்ரேலிய இராணுவத்தினர் தொடர்ந்து போரிட மறுத்து வருவதுடன் போரில் மிகப்பெரிய அளவில் சோர்வடைந்திருப்பதாக இராணுவ தளபதியை மேற்கோள் காட்டி இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள்.
இராணுவம் தன்னுடைய இலக்குகளை இதற்கு மேல் நகர்த்த முடியாதெனவும் இனி அரசியல் ரீதியான முடிவுகளே தேவை என இராணுவ தளபதி வலியுறுத்தியிருப்பதால் இஸ்ரேல் இராணுவ தளபதிக்கும் இஸ்ரேலிய அரசாங்கத்துக்கும் இடையில் மிக பெரும் விரிசல் ஏற்பட்டுள்ளது. அத்துடன் காசா போர் முனைக்கு செல்ல போர் படையினரும் ரிசர்வ் வீரர்களும் தொடர்ச்சியாக மறுத்து வருவது இஸ்ரேலிய இராணுவத்துக்கு ஏற்பட்ட தோல்வியையும் இஸ்ரேலிய இராணுவத்தினர் இந்த போரினால் விரக்தியடைந்திருப்பதை காட்டுவதாகவும் பல்வேறுபட்ட தகவல்களை இஸ்ரேலிய ஊடகங்கள் வெளியிட்டுள்ளார்கள். அமெரிக்க ஆதரவு ஆயுத குறைப்பு பேச்சுவார்த்தைகளை ஹிஸ்புல்லாவின் நயீம் காசிம் உறுதியாக நிராகரித்துள்ளார். இஸ்ரேல் தனது ஆக்கிரமிப்பை முடிவுக்கு கொண்டு வரும் வரை எங்களுடைய கைகளில் ஆயுதங்கள் எப்போதும் இருக்கும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அமெரிக்க தாட் இருப்பு குறைந்து இஸ்ரேல் தினமும் தாக்குதல் நடத்துவதால் ஹிஸ்புல்லா எந்த விலை கொடுத்தாவது எதிர்ப்பை உறுதியளிக்கின்றார். அயதுல்லா அல் ஹமேனி வருகையுடன் ஹிஸ்புல்லாவும் களத்தில் இறங்கலாம் என்ற செய்திகள் எதிர்பார்க்கப்படும் சூழ்நிலையில் ஹிஸ்புல்லா ஒருபோதும் ஆயுதங்களை முற்றாக கைவிடாதென ஹிஸ்புல்லாவின் தலைவர் அறிவித்துள்ளமை இஸ்ரேலுக்கு எதிராக லெபனானில் புதிய களமுனை திறக்கப்படலாம் என்ற செய்திகளை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.